Hi friends, good morning. Today என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ரிஷாவோட ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாருமே வந்திருக்காங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வீடியோ அவங்க cooking வீடியோ போடலான்னு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து சிக்கன் வாங்கி வச்சுருக்காங்க, லெக் பீஸ். அதை சிக்கன் லெக் பீஸ் வறுவல் போட போகிறாங்க. அவங்க சேர்ந்து எல்லாரும் செய்வாங்க. ஹாய் சொல்லுங்கள் எல்லாரும்.
ஹாய்.
சூப்பர். ம் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்?
முட்டையை உடைச்சு ஊத்திக்கணும்.
முட்டையை உடைச்சு ஊத்திக்கணும்.
முட்டையை உடச்சி ஊற்றணுமா? ஆ சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சீக்கிரம் ஃபாஸ்டா வாடே.
பார்த்து அந்த ஓடு இல்லாமல் பார்த்துக்கோங்கண்ணே. ம் சரி, ஓகே ஓகே ஓகே. முட்டை உடச்சிட்டிங்களா?
உடைச்சு
உடைச்சாச்சு.
ஆ okay, next.
Chips நறுக்கணும்.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து செய்யுங்கண்ணே, அப்போ தான் ஜாலியாக இருக்கும்.
ம் பிரிச்சு கொடுத்துருங்க. இப்போ கொட்டினா
எதுக்குமா இந்த சிப்ஸு?
இத மசாலா தேய்ச்சி அந்த லெக் பீஸ்ல அதை வந்து நொறுக்கி அதுல முட்டையில டிப்
ஆ டிப் பண்ணணுமா?
ஆண்டி, நான் கூட வீடு நான் கூட
பண்ணிட்டு அப்புறம் இதுல டிப் பண்ணணும். தள்ளி உட்காந்து நானும் உடைக்கிறேன்.
ஓகே.
இப்போ நொறுக்கி நான்
ஆ முடிஞ்சிச்சா? க்ரஷ் பண்ணிட்டீங்களா?
யா சிக்கன் எடுத்துக்கணும். பிளேட் எடுத்து இது ஒன்று ஒன்றா வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஆ
அடுத்தது எடுத்துக்கலாம்
என்னதுமா அது?
கறி மசாலா,
சரி,
ஆண்டி, நானும் போட்டுக்குவேன் ஆண்டி.
ஆ போடுங்க.
நெக்ஸ்ட் மஞ்சத்தூள்.
ம் ம்
எலுமிச்சை பழத்து நெக்ஸ்ட் கரம் மசாலா.
ம் நெக்ஸ்ட்டு என்னதுமா?
கரம் மசாலா.
கரம் மசாலா,
ம்
லஞ்ச் மிளகாத்தூள்,
மிளகாத்தூள், காஷ்மீரி
காஷ்மீரி மிளகாத்தூள்,
உப்பு,
உப்பு,
போட்டுக்கலாம். ம் அப்புறம் என்னதுமா அது?
பெப்பர்,
பெப்பர், ரியா
ஆ, பாப்பா போடுறாளா? சரி சரி.
ஓகே சூப்பர். அது போட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம்.
ரியா நீங்களும் மிக்ஸ் பண்ணுறீங்களா? ம் சரி பண்ணுங்க.
பண்ணு.
கை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஆ சூப்பர்.
ஓகே
ஆண்டி நான்
ம்
ஜான்சி. ஓகே, இப்போ சிக்கன்ல மசாலாலாம் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிடலாம். வாங்க, இப்போ மசாலாலாம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து எக் லெக்கை வந்து எக்கில் வந்து டிப் பண்ணி எடுத்து பண்ணி வச்சாச்சு.
ரொம்ப
சரியா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. ம்
கடாய் சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு பக்கம் சிக்கன் ஊறிட்டு இருக்கு, எடுத்துட்டு வந்துடலாம்.
சிக்கன் கொண்டு வராங்க. அப்புறம் அதில் என்னதுமா, சிப்ஸா?
யா, சிக்கன் சிப்ஸ் இப்போ லெக்கு லெக் எடுத்து லேஸில் டிப் பண்ணிக்கணும்.
ஆ ஆ ம் போட்டாச்சு. துணி கறி துணி இருந்தா எடுத்துக்கோங்க. சிக்கன் பாருங்க, எவ்வளோ கேஎஃப்சி சிக்கன் மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் நல்லா வெந்து திருப்பி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
சிக்கன் பொரிச்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்குமா
சூப்பரா
ரியா?
செம்ம டேஸ்ட், சூப்பரா இருக்குமா.
அப்படியா? ஆ, எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாம்பார் சாதம் வச்சு chicken sixty five leg piece தட்டு காலி ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.